ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் வெட்ட போகிறோம். அதுக்கு பாருங்கள், கத்திரிக்கோல் வச்சுருக்கோம், இஞ்சி டேப் வச்சுருக்கோம், ஸ்கேல் வச்சுருக்கோம், மார்க்கர் வச்சுருக்கோம். இப்போ இது வந்து மெயின் கிளாத்து புடவையிலே வெட்டினது. அதனால நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் தான் வெட்ட போகிறோம். இப்போ மெயின் கிளாத் எடுத்து தனியாக வச்சுருவோம். லைனிங் பீஸ் தான் நம்ம இப்போ வெட்ட போகிறோம். எப்படி நம்ம துணியை மடித்து போடணும் அப்படின்னா, நம்ம கரையும் கரையும் இருக்கிற பக்கமாக எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி போட்டுக்கணும். துணி எக்ஸ்ட்ராவே இருக்குங்கிறதுனால இல்லை, நம்மளுக்கு அளவு இருக்குது. அளவு வந்து நம்ம ப்ளவுஸில் பின்பக்க அளவு எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம எடுத்து போடணும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வந்து எப்படி மடிக்கணும்னா, நல்லா இது மாதிரி இந்த ஷோல்டரையும் இந்த ஷோல்டரையும் ஒன்றா வச்சு இப்படி மடித்து இந்த கை ரெண்டையும் நம்ம கரெக்டாக அப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த ஜாயிண்ட் தையல் இருக்குது பார்த்தீங்களா, ஆம்கோல்லேருந்து ஜாயிண்ட் தையல் இருக்குல்ல, அந்த அளவுக்கு இப்படியே அளவு ப்ளவுஸை நம்ம மடிச்சுக்கிறணும். மடிச்சுக்கிட்டு நம்ம இப்போ போடுறோம் பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு கீழே வந்து லைனிங் கொடுத்து தைக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கணும். அது மாதிரி கீழே நம்ம வச்சுக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு பின்பக்கம் இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு பின்பக்கம் இடுப்புக்காக வச்சுருக்கோம். இது ஷோல்டர்லேருந்து உயரம், இது வந்து கை நம்மளுக்கு, இது கழுத்து, பின்பக்க அளவுக்கான கழுத்து. இப்போ அளவு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ ரவுண்டு நெக்கு தான் நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம் அப்படி. அது மாதிரி ஷோல்டர் அளவுக்கு வந்து நம்மளுக்கு 3 இன்ச்சு இருந்தால் போதும். 3 2.75 இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், இது நம்ம தச்சு பரட்டிக்குவோம் இல்லையா, அதுக்காக நான் 3 இன்ச்சு வச்சுருக்கேன். 3 இன்ச்சு வச்சுருக்கேன் ஷோல்டருக்கு. தச்சு பரட்டுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன அளவாக போயிடும். இப்போ இது பின்பக்க ரவுண்டு நெக்குக்கான அளவு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இடுப்போட உயரத்துக்கு, இது ஆம்கோல் உயரம். இப்போ ஷோல்டர் தையலுக்கு இந்த பக்கம் நம்ம கொஞ்சம் கோடு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு கரெக்டாக 3 இன்ச்சு வச்சாச்சு. இதில் வந்து நம்ம 8 9 இன்ச்சு வச்சுக்கிறோம். தையல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக 9 இன்ச்சு வச்சுக்கிறோம். இது ஒரு 3 இன்ச்சு. இது இந்த வளைவு. அதுக்கப்புறம் கைக்கு வந்து நம்ம 6 இன்ச்சு வச்சுக்கிடுவோம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபிட்டாக பின்பக்கத்துக்கு கரெக்டான அளவு கிடைக்கும் நம்மளுக்கு. இதுதான் அளவு, இது தையலுக்காக. இப்போ பின்பக்கத்துக்கு நம்ம லைனிங் ப்ளவுஸில் கோடு நல்லா அந்த படத்தை நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம வெட்டிக்கிறோம். நான் எப்பயுமே தச்சு பரட்டிட்டு தான் வெட்டுவேன், பின் கழுத்து மட்டும். அதுக்காக இப்படி வெட்டிக்கிறோம். நம்ம அளவுகள் கரெக்டாக எடுத்துட்டாலே நம்மளுக்கு தைக்கிறதுக்கு கரெக்டாக அளவு கிடைக்கும். இது எப்படி தச்சு பெரட்டுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ மெயின் கிளாத் எடுத்து போட்டுக்கிட்டோம். நம்ம பின்பக்கம் பாருங்கள், நம்ம பின்பக்க அளவு 44 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான பின்பக்க அளவு நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ.